அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம நஹு தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இப்போது நஹுல நம்ம என்னென்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, அலாமத்துல் இஸ்ம் பார்த்தாச்சு, அதனுடைய பயிற்சி பார்த்தாச்சு, அலாமத்துல் ஃபியால் பார்த்தாச்சு, அதற்கான பயிற்சியும் குரானிலிருந்து நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்கு மிச்சம் என்ன இருக்கு? அலாமத்துல் ஹர்ஃப், ஹர்ஃபுகளுக்கான அடையாளம் என்ன? இதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இது ரொம்ப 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 சிம்பிளாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். வேற டீப் எக்ஸ்பிளனேஷன், அதாவது மிக அதிகமான விளக்கங்கள் இதுக்கு தேவையில்லை, கிடையாது. ஏன்னா ரொம்ப சிம்பிளாக நமக்கு நகு ஆசிரியர்கள் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இஸ்முகளுக்கான அடையாளம், இந்த பக்கம் பார்த்துருக்கீங்க ஃபியல்களுக்கான அடையாளம். இது எதுவுமே ஒரு வார்த்தையில இல்லைன்னா, இந்த எதுவுமே ஒரு வார்த்தையில இல்லைன்னா அந்த வார்த்தை நீங்க ஹர்ஃப்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இஸ்மோட அடையாளங்கள் எதுலெல்லாம் இல்லையோ, ஃபியல்களுடைய அடையாளங்கள் எதுலெல்லாம் இல்லையோ, இந்த ரெண்டும் சேர்ந்து எந்த ஒரு வார்த்தையில இல்லையோ, இந்த ரெண்டுத்துலையும் பார்க்கப்பட்ட அடையாளங்கள் எதுவுமே இந்த வார்த்தையில இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் ஹர்ஃபு அப்படிங்கிறத தான் நமக்கு நகு ஆசிரியர்கள் சொல்றாங்க. அவ்வளோதான். இதுக்கு எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப்போட நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். இஸ்மோட அடையாளத்தை எடுத்துக்கோங்க. இஸ்மை பற்றி பின்னால வரக்கூடிய வார்த்தை செய்தி அறிவிக்கும். அப்போ ஹர்ஃபு எந்த ஒரு முன்னால் உள்ள வார்த்தையை பற்றியும் ஒரு இன்ஃபர்மேஷனை ஹர்ஃபு கொடுத்துருக்காது. ஒன்று, இரண்டு இஸ்முகளை இணைக்க முடியும். ஓகேங்களா? ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அதாவது ரசூலுல்லா அப்படின்னு, அல்லாஹ் உடைய தூதர் அப்படின்னு உடைய அப்படின்ற வார்த்தை அர்த்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ரெண்டு ஹர்ஃபுகளை இணைக்க முடியாது. மின் இருந்து, அலா மீது, இருந்து மீது அப்படின்னு கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ ரெண்டு ஹர்ஃபுகளை இணைக்க முடியாது. ஆனால் ரெண்டு ஹர்ஃபுகள் தொடர்ந்து அடுத்தடுத்து வரலாம்.
ரெண்டு ஹர்ஃபுகள் தொடர்ந்து அடுத்தடுத்து ஒரு சென்டென்ஸ்ல வரலாம். ஆனா ரெண்டையும் இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியாது. இஸ்முல நம்ம என்ன பார்த்தோம்? ரெண்டு இஸ்மை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அது போல ரெண்டு ஃபியலை இணைக்க முடியாதுன்னு பார்த்தோம். ஆனா ரெண்டு ஃபியல் தொடர்ந்து வந்திருக்கே, குல் அவுது பி ரப்பின் நாஸ், அதை பார்த்தோம் இல்லையா? அப்ப குல் இருக்கு, அவுது இருக்கு, ரெண்டுமே ஃபியல் தானே. இது ரெண்டும் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தா இணையல. ஒரு சென்டென்ஸ்ல தொடர்ந்து வருது. ஒரு வார்த்தைக்கு அப்புறம் இன்னொரு வார்த்தையா தொடர்ந்து வருமே தவிர இது ரெண்டையும் இணைக்க முடியாது, ஃபியல்கள் ரெண்டையும். அதே போல ஹர்ஃபுகள் ரெண்டையும் இணைக்க முடியாது. இதன் ஒன்லி இஸ்முக்கு மட்டும்தான் இரண்டு இஸ்முகளை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். அப்போ இரண்டு ஹர்ஃபுகளை இணைச்சு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்தது இஸ்முல என்ன பார்த்தோம்? அலிஃப்லாம் வரும். அப்போ ஹர்ஃபுக்கு அலிஃப்லாம் வராது. அதே போல இஸ்முல நம்ம என்ன பார்த்தோம்? தன்வீன் வரும் அப்படின்னு பார்த்தோம். அப்போ ஒரு ஹர்ஃபுக்கு தன்வீன் வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஜர்ருடைய கெஸ்ரா வரும். ஒரு இஸ்முக்கு வந்து முன்னாடி ப்ரிப்போசிஷன் ஹர்ஃப் வந்துச்சுன்னா அந்த இஸ்முக்கு கெசர் வரும்னு பார்த்தோம். முன்னால் உள்ள ப்ரிப்போசிஷனே ஹர்ஃபு தான். ஸோ நம்ம அதை ஹர்ஃப்ல பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வந்து இஸ்மோட அடையாளமா ஒரு ஹர்ஃபு முன்னாடி இருந்துச்சுன்னா இந்த வார்த்தை இஸ்முன்றதுக்காக அந்த ஹர்ஃபை பார்த்தோமே தவிர வேற எந்த கன்ஃபியூஷனும் நீங்க ஆக தேவையில்ல. அதே போல ஒரு சிஃபத்தா இருக்கட்டும், இருமை பன்மையா இருக்கட்டும், ஒரு ஹர்ஃபு இப்படிலாம் சேஞ்ச் ஆகாது. நிதாவுடைய ஹர்ஃபை பயன்படுத்தி ஒரு ஹர்ஃபையே அழைக்க முடியாது. ஸோ இஸ்மக்கு தான் அழைக்க முடியும். ஒரு நிதாவுடைய ஹர்ஃபை பயன்படுத்தி இஸ்மை தான் அழைக்க முடியும். அப்போது இந்த நிதாவுடைய ஹர்ஃபு ஹர்ஃபா இருக்கும். ஸோ ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் இஸ்மோட அடையாளங்கள்ல என்னெல்லாம் நம்ம வந்து ஒரு இஸ்முக்கான அடையாளமா பார்த்தோமோ அதெல்லாம் வந்து ஹர்ஃப்ல இருக்காது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல ஃபியல்களுக்கான அடையாளங்கள்னு நம்ம எதெல்லாம் பார்த்தோமோ அந்த அடையாளங்கள் ஹர்ஃபுக்கு இருக்காதுன்னு பார்த்தோம். ஆனா ஃபியல்களுக்கும் இஸ்முக்கும் முன்னாடி ஒரு சில ஹர்ஃபுகள் வந்திருக்கும், அது இந்த ஹர்ஃப்ல தான் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபியல்களுக்கு முன்னாடி நிறைய ஹர்ஃபுகள் பார்த்துருக்கோம் இல்லையா? கத்து, சீனு, சௌஃப, ஜஸ்முக்கானது லம்மு, அன், லன், கை, இதன், ஃப, இந்த மாதிரி ஹர்ஃபுக்கள் ஃபியல்களுக்கு வரும். இது ஹர்ஃபு. ஆனா ஃபியல்களுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? ஃபியல் வந்து இப்படிலாம் சேஞ்ச் ஆகும். ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை வந்து ஃபியலா இருக்கும் பட்சத்துல ஒரு வார்த்தை ஃபியல்னு நீங்க ஐடென்டிஃபை அலாமத் அடையாளம் இட்டுக் கொள்வதற்கு இந்த மாதிரி வார்த்தையிலெல்லாம் முன்னாடி வரும் அப்படிங்கிறது ஹர்ஃபு தான். ஸோ அந்த ஃபியல்களுக்கான அடையாளமா இந்த ஹர்ஃபுகளை பார்த்துருக்கோமே தவிர ஹர்ஃபுக்கு அடையாளமா எதுவும் தனிப்பட்டு கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேணாம். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, மெயின் பாயிண்ட் என்ன, இஸ்முகளுக்காக நாம பார்த்த அடையாளங்களும் ஃபியல்களுக்காக பார்த்த அடையாளங்களும் எந்த ஒரு வார்த்தையில இல்லையோ அது ஹர்ஃப் தான். ஓகேங்களா?
அதுக்கான எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன். எக்ஸாம்பிள்ஸோட நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ வந்து ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் தரேன். இஸ்முக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, இந்த பாயிண்ட்டை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். வேறு வேறு கிளாஸில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அதாவது ஹர்ஃபை பற்றி எங்கெல்லாம் சொன்னனோ அப்போ சொல்லியிருப்பேன். இஸ்முகளுக்குன்னு தனித்தனி ஹர்ஃபுகள் இருக்குது. அந்த ஹர்ஃபுகள் இஸ்முகளுக்கு மட்டும்தான் வரும். ஃபியல்களுக்குன்னு தனித்தனி ஹர்ஃபுகள் இருக்குது. அந்த ஹர்ஃபுகள் ஃபியல்களுக்கு மட்டும்தான் வரும். ஸோ இந்த இஸ்முக்கும் வரும், ஃபியலுக்கும் வரும். நான் ரெண்டுத்துக்குமே வந்துடுவேன் அப்படின்ற ஹர்ஃபுகளும் இருக்குது. அந்த ஹர்ஃபுகளும் என்னது உண்டு சட்டங்களில். அப்படியான ஹர்ஃபுகளும் தனியாக வகுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அது என்னென்னு பார்த்துடலாம். எக்ஸாம்பிள் இது இல்லாமல் நிறைய இருக்குது. நம்ம ஒட்டுமொத்த ஹர்ஃபுகளையும் இங்கே படிக்க வேணாம். ஜஸ்ட்டு சிம்பிளாக இஸ்முகளுக்கு என்னென்ன ஹர்ஃபுகள் வரும், ஃபியலுக்கு என்னென்ன ஹர்ஃபுகள் வரும், ரெண்டுத்துக்கும் காமனாக என்னென்ன ஹர்ஃபுகள் வரும், அதை மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இஸ்மை வந்து நடத்தும் போது உங்களுக்கு இஸ்முக்குன்னு வரக்கூடிய ஹர்ஃபுகளுக்கு பேர் வந்து ஹர்ஃபுல் ஜர்ரு. இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய ஹர்ஃபுகள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹர்ஃபுகள் என்னென்னு பார்க்கலாம். இலா, அலா, மின், ஃபி, அன், ஐன் நூன், ம, மீம் ஐன், பி, க. இன்னும் நிறைய இருக்கு. இது போதும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் லைன் திரும்ப சொல்றேன். மின்னு, லீ, ஃபி, அலா, இலா, அன், ம, பி, க. இது போதுமானது. இது இல்லாமல் நிறைய ஹர்ஃபுல் ஜர்ருன்னு தனி லெசன்ஸ் படிப்பீங்க. இங்கே ஹர்ஃபோட அடையாளம் மட்டும்தான் நீங்கள் படிக்கிறீங்க. எல்லா ஹர்ஃபுக்களும் காமனாக இருக்கக்கூடிய சாப்டர் தான் இது. ஆனால் ஹர்ஃபுல் ஜர் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு தனி சாப்டர் படிக்கும்போது இதனுடைய எக்ஸஸாக இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இது மட்டும் உங்களுக்கு இப்போ போதும். அதுக்கப்புறம் ஃபியல்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஹர்ஃபுக்கள் அப்படின்னு இருக்கு. ஃபியல்களுக்கு மட்டும் ஒரு சில ஹர்ஃபுக்கள் வரும். நிறைய இருக்கு எக்கச்சக்கமாக. கொஞ்சமாக மட்டும் உங்களுக்கு இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். அன், அலிஃப் நூன், அன், லன், கை, இதன், லம், மா, லா, லம்மா அப்படி போன்ற வார்த்தைகள் வரும். இதெல்லாம் ஃபியல்களுக்கு வரும். அண்ட் ஆல்சோ கத்து, ச, சௌஃப இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து என்னது, ஃபியல்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு ஹர்ஃபா இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டுத்துக்கும் காமனா ஃபியலுக்கும் வரும், இஸ்முக்கும் வரும். அப்படி போன்ற வார்த்தைகளில் வந்து வ வரும், வ அண்ட் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். அவு அல்லது, ஆர் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். சும்மா பிறகு, தென் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். இது போன்ற வார்த்தைகள் வந்து என்னது, இஸ்முக்கும் வரும், ஃபியல்களுக்கும் வரும். ஸோ ஒரு ஹர்ஃபு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹர்ஃபோட அடையாளங்கள். இஸ்முக்குன்னு ஒரு சில ஹர்ஃபுக்கள் வரும், ஃபியலுக்குன்னு ஒரு சில ஹர்ஃபுக்கள் வரும். இது ரெண்டுத்துக்கும் காமனாக ஒரு சில ஹர்ஃபுக்கள் வரும். ஹர்ஃப் எப்படிலாம் இருக்குங்கிற சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுத்தேன். இதற்கான பயிற்சியையும் இந்த வீடியோவில நம்ம பார்த்துடலாம். இதுக்கப்புறம் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஹர்ஃபுகளுடைய பயன்கள்னு தனியாக நம்ம ஒரு சாப்டர் பார்த்தே ஆகணும். ஹர்ஃபோடைய யூசஸ் ஆஃப் ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி இருக்கும், அதுக்கும் தனி பயிற்சி இருக்குது. ஸோ ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். என்னென்னா, எந்த அடையாளங்கள் எல்லாம் நம்ம இஸ்மில் பார்த்தோமோ அந்த அடையாளங்கள் ஒரு ஹர்ஃபுக்கு வராது. எந்த அடையாளங்கள்லாம் ஒரு ஃபியல்களில் பார்த்தோமோ அந்த அடையாளங்கள் ஒரு ஹர்ஃபுக்கு வராது. ஸோ இதுதான் ஸ்காலர்ஸ் வந்து இப்படி தான் கனெக்ட் பண்ணுறாங்க. இஸ்மோடைய அடையாளங்கள், ஃபியலினுடைய அடையாளங்கள்லாம் எந்த ஒரு வார்த்தையில் இல்லையோ அது ஹர்ஃபுன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அதனோட தான் இஸ்முக்குன்னு தனி ஹர்ஃபுகள் இருக்குது, ஃபியலுகளுக்குன்னு தனி ஹர்ஃபுகள் இருக்குது. இது ரெண்டுத்துக்குமே காமனாக வரக்கூடிய ஹர்ஃபுகள் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கான பயிற்சியையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதுக்கப்புறம் உள்ள வீடியோ கண்டிப்பாக வந்து என்ன பார்க்கணும், ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் ஹர்ஃபினுடைய பயன்கள்னு கண்டிப்பாக வந்து நமக்கு ஸ்காலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த சாப்டர்ஸ் தொடர்ந்து போகணும். அதனால இதுக்கும் அடுத்தது ஹர்ஃபின் பயன்கள், அதாவது முஃபீதத்துல் ஹர்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஹர்ஃப் எப்படிலாம் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதற்கான பயிற்சியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே வந்து எப்படிலாம் ஹர்ஃப் இருக்கும், ஒரு இஸ்மோட சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும், ஃபியலோட சேர்ந்து இருந்தால் எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம். ரெண்டுத்துக்கும் காமனாக வர்றது எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஏற்கனவே நீங்கள் பார்த்தது தான், ஃபியல்களுக்கு முன்னாடி என்னெல்லாம் ஹர்ஃபுகள்னு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கத்து, சீனு, சௌஃபா, இதெல்லாமே ஃபியல்களுக்கு வரக்கூடிய ஹர்ஃபுக்கள் தான். அது வந்து ஃபியலினுடைய அடையாளம். ஒரு ஃபியல் பின்னாடி இதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் முன்னாடி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை ஹர்ஃப் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அது இல்லாமல் நம்ம ஆயத்துக்கள் வேற வேற கனெக்ட் பண்ணி கூட பார்க்க முடியும். அதை இப்போ பார்த்துடலாம். இப்போ இஸ்மா எடுத்துக்கோங்க. இஸ்முக்கு மட்டும் வரக்கூடிய ஹர்ஃபுகள்னு பார்த்தோம். சூரா ஆல இம்ரான் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா 34வது வசனத்துல மின் பஅலின், மின் பஅலின்னு சொல்லி மின் இருக்கு. ஸோ பஅலின், பஅலிங்கிற வார்த்தை இஸ்ம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மின் இருக்கு இல்லையா, இது இஸ்முக்காக மட்டும் வரக்கூடிய ஹர்ஃபு. ஓகேவா? ஓகே. அப்புறம் அடுத்த வேர்சஸ் 35லே பாருங்க.
ஃபி பத்னி, இந்த பத்னின்ற வார்த்தை இஸ்ம். இந்த இஸ்முக்கு மட்டுமே வரக்கூடிய ஃபி வந்து அதுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. இது இஸ்முக்கு மட்டுமே வரக்கூடிய ஹர்ஃப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபியல்களுக்கு வரக்கூடிய ஹர்ஃப் அதே 35ல ஸ்டார்டிங்ல இத் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு இல்லையா? இது வந்து இந்த இத் அலிஃப் தால், இந்த இது வந்து ஃபியல்களுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு ஹர்ஃபு. ஸோ காலத் அப்படின்ற ஃபியலுக்கு வந்திருக்கு. அதனால இந்த இது வந்து ஹர்ஃபு. அதுக்கு கீழே 36வது வசனம் பார்ப்போம். ஃபலம்மா வலஅத் ஹா அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த வலஅத் ஹாங்கிறது ஒரு ஃபியலு, அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய ஹர்ஃபு ஃபலம்மா. இந்த ஹர்ஃபானது ஃபியலுக்கு மட்டுமே வரக்கூடிய வார்த்தையாக இருக்கு. ஸோ இது ஃபியல்களுக்கு வரக்கூடிய ஹர்ஃபு. அடுத்தது பாருங்க, வாவ். வாவ் அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு இஸ்முக்கும் வரும், ஃபியலுக்கும் வரும். 36வது வசனத்துல கடைசியில வ துர்ரியத்தஹான்னு இருக்கு பாருங்க. இந்த வ துர்ரியத்தஹா இங்கே இஸ்முக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கும் கீழே 37வது வசனத்துல பாருங்க, வ அம்பத்தஹா அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வ கஃபலஹா. இந்த அம்பத்த கஃபல ரெண்டுமே ஃபியலு. இந்த வாவ் வந்து ஒரு இஸ்முக்கு துர்ரியத்தஹான்ற இஸ்முக்கும் வந்திருக்கு. வ அம்பத்தஹா கஃபலஹா அப்படின்ற ஃபியல்களுக்கும் வாவ் வந்திருக்கு. ஓகேயா? இது மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா போதுமானது. ரொம்ப டீப்பா வந்து இதை நம்ம என்ன செய்ய தேவையில்ல, பார்க்க தேவையில்லை. ஏன்னா முஃபீதத்துல் ஹர்ஃபை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துப்போம். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு இந்த வீடியோக்கு இந்த பயிற்சி வந்து போதுமானது. இது போல நிறைய ஹர்ஃபுக்கள் குரான்ல பொதிந்து கிடக்கு. நீங்க எடுத்து பாருங்க, குரானை திறந்து பாருங்க, நிறைய ஹர்ஃபுகள் இருக்கும். அந்த ஹர்ஃபு இஸ்முக்கு முன்னாடி வந்திருக்கா, ஃபியலுக்கு முன்னாடி வந்திருக்கா, இல்லை இது ரெண்டுத்துக்குமே காமனாக வந்திருக்கா, ஏன் இதெல்லாம் வந்திருக்கு, அப்போ இந்த வார்த்தை இஸ்மா ஃபியலா, இந்த ஹர்ஃபுக்கள் எப்படிப்பட்ட ஹர்ஃபுக்கள் அப்படின்னு இந்த இஸ்மு ஃபியலு ஹர்ஃபு இதை மூணையும் சேர்த்து தொடர்ந்து நீங்க குரான்ல தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, பாருங்க. அதனுடைய இலக்கண நயத்தை நீங்க பாருங்க. அரபியுடைய அந்த மிகச்சிறப்பான ஒரு இலக்கண நயத்தை வந்து உங்களால புரிந்து கொள்ள முடியும். நீங்க தொடர்ந்து குரானை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் இன்னும் மேலும் அதிகமாக வந்து இலக்கண நயத்தோடு அதை அணுகும் போது உங்களுக்கு நிறைய நாலேஜ் அதுல இருந்து கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், உங்க எல்லாருக்கும் வந்து ஹர்ஃப் வந்து புரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்போ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா, அலாமத்துல் இஸ்ம் பார்த்துட்டோம், அலாமத்துல் ஃபியால் பார்த்துட்டோம், அலாமத்துல் ஹர்ஃப் பார்த்துட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் வந்து என்ன செய்வோம், இந்த 3 இஸ்மு ஃபியல் ஹர்ஃப் இது மூணுலையும் உள்ள அடையாளங்களை கனெக்ட் பண்ணி நம்ம ஒரு சின்ன டெஸ்ட் பார்க்கலாமா? ஓகே, வாங்க. நம்பர் 1 பாருங்க. நான் டைம் கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க.
ஸோ டேஷ் கொடுத்துருக்கேன் முன்னாடி. அதுக்கப்புறம் எல் அப் அப்படின்னு எழுதியிருக்கேன். எல் அப். ஸோ இந்த கடைசியில் சுக்கூன் வருது. எல் அப்னு பாக்கு வந்து சுக்கூன் வருது. அப்போது இந்த முன்னாடி உள்ள டேஷ்க்கு என்ன வார்த்தை வரணும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிங்க. ஓகேவா? உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. 1 மினிட் டைம் எடுத்துக்கோங்க. ஓகே, நீங்கள் என்ன யோசிச்சிருப்பீங்க? நீங்கள் யோசிச்சது கரெக்டுனா டிக் போட்டுக்கோங்க. என்ன யோசிச்சிங்கன்னா, சுக்கூன் வந்திருக்கு இல்லையா? சுக்கூனை நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், இது ஒரு ஃபியால், ஃபியாலுக்கு தான் சுக்கூன் வரும் சொல்லியிருக்கேன். அலிஃப்லாமும் தன்வீனும் இஸ்முக்கு வரும்ன்றதை சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இங்கே எல் அப் அப்படின்ற வார்த்தை இருக்கு, அதுக்கு சுக்கூன் செஞ்சிருக்கு. ஸோ சுக்கூன் எதுக்கு வரும் யோசிங்க. ஜஸ்மு, கத்து, சீனு, சௌஃப, ஜஸ்மு போன்றவைகள் ஃபியல்களில் சேரும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த ஜஸ்மு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த ஜஸ்மு, ஜஸ்முனா என்னது? ஒரு ஃபியலுக்கு கடைசியில் சுக்கூன் செய்கிறது தான் ஜஸ்முன்னு சொல்லியிருக்கேன். அப்போது அந்த ஜஸ்ம செய்யணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சேர்க்கணும் அப்படிங்கிறத சொன்னேன் இல்லையா? லம். அதுதான் இங்கே நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மாஷா அல்லா. ஓகேவா? அடுத்தது நம்பர் 2 பாருங்க. நான் எழுதியிருக்கேன் அலீஃப் லாம் போட்டு பைத்துன், அல் பைத்துன் அப்படின்னு எழுதியிருக்கேன். அல் பைத்துன் அப்படின்னு எழுதியிருக்கேன். இது வந்து டிக் போட்டிருக்கேன் ட்ரூவா, அல்லது வந்து ராங் போட்டிருக்கேன் ஃபால்ஸா. அல் பைத்துன்ற வார்த்தை நான் எழுதியிருக்கேன் இல்லையா? நான் அலாமத்துல் இஸ்ம் நடத்தியிருக்கேன், அலாமத்துல் ஃபியல் நடத்தியிருக்கேன், அலாமத்துல் ஹர்ஃப் நடத்தியிருக்கேன். இதில் எந்த லெசனை இது சாரும், மேலும் இது வந்து கரெக்டாக இருக்கா இல்லை இதில் மிஸ்டேக் இருக்கா? மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ஏன் இருக்குது, கரெக்டாக இருந்துச்சுன்னா ஏன் இருக்குது? இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு 1 மினிட் டைம் எடுத்துக்கோங்க. ரைட். இப்போது இது வந்து தப்பா ரைட்டா அப்படின்னா, தப்பு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அது ரைட். ஓகேங்களா? ரைட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா தப்பு. ஓகே, ஏன் அப்படின்னா இது அலாமத்துல் இஸ்மில் உள்ள பாடம். ஏன்னா அலிஃப்லாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இஸ்முக்கு தான் வரும், ஃபியலுக்கு வராது. ஒன்று. அதுக்கப்புறம் தன்வீன் என்றது வந்து இஸ்முக்கு தான் வரும், ஃபியலுக்கு வராது. இது ரெண்டுமே இஸ்மோடைய அடையாளங்களில் நீங்கள் படித்தது. ஓகே, இப்போ இங்கே அல் பைத்துன்ற வார்த்தை வந்திருக்கு. ஏன் கரெக்ட் தானே, அலாமத்துல் இஸ்மில் படித்தோம்ல, நான் அல் பைத்துன்னு போட்டீங்க, இது இஸ்முக்குரியது தானே, நாங்கள் கண்டுபிடிச்சது கரெக்ட் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. இல்லை, இது தப்பு தான். ஏன்னா அலிஃப்லாமும் தன்வீனும் சேர்ந்து வராது. அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் வராது, தன்வீன் வந்தால் அலிஃப்லாம் வராது அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க ரைட் போட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லா. ஏன்னா ஒரு வார்த்தையில் ஒன்று அலிஃப்லாம் வரணும் அல்லது தன்வீன் வரணும். ஒன்று அது டெஃபினட்டாக இருக்கணும், இல்லை இன்டெஃபினட்டாக இருக்கணும். அதாவது குறிப்பு பெயர் சொல்லாக இருக்கணும் அல்லது வந்து பொது பெயர் சொல்லாக இருக்கணும். ரெண்டும் சேர்ந்து வர முடியாது இல்லையா? ஸோ அலிஃப்லாம் வந்தால் தன்வீன் வராது, தன்வீன் வந்தால் அலிஃப்லாம் வராது. ஒன்று பைத்துன் அப்படின்னு போட்டால் ரைட்டு, அப்படி இல்லைன்னா அல் பைத்து அப்படின்னு போட்டாதான் ரைட். அல் பைத்துன் அப்படின்னு போட்டால் ராங். ஓகேயா? அடுத்தது பாருங்க. அடுத்தது வந்து நான் ஆயத்து தான் கொண்டு வந்திருக்கேன். 2ல 120வது ஆயத் பாருங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் வழியை நீர் பின்பற்றும் வரையில் உம்மை பற்றி திருப்தி அடைய மாட்டார்கள் அப்படிங்கிற ஆயத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல ஃபியல் எது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிங்க. இதுல இஸ்ம இருக்கு, இஸ்ம கண்டுபிடிச்சாலும் ஓகே தான். ஸோ வந்து நான் இங்கே டார்கெட் பண்ணியிருக்கிறது ஃபியல். ஃபியல் எதுன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா ஃபியல் நீங்கள் மாலி முலாரி அம்ரு நகிக்கு நான் ட்ரைனிங் கொடுக்கல. அதை தாண்டி ஒரு சில வார்த்தைகள் ஹர்ஃபுக்கள் ஒரு வார்த்தையில வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வார்த்தைகள் சொல்லி கொடுத்தேன். கத்து, சீனு, சௌஃப, அதுக்கப்புறம் வந்து லம், லா, அப்புறம் வந்து லம் லா ரெண்டுமே ஜஸ்மு செய்யும்னு சொல்லி கொடுத்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அன், லன், கை, இதன் இந்த மாதிரி வார்த்தைகள் ஃப அப்படின்லாம் சொல்லி கொடுத்தேன். ஸோ அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. ரைட், இந்த இடத்துல தர்பா என்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அது ஃபியல் தான் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தா அல்ஹம்துலில்லாஹ் ரைட். ஏன்னா லன் என்ற வார்த்தை அதுக்கு முன்னாடி வந்திருக்கு. லன் என்பது ஒரு ஃபியலுக்குத்தான் வரும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மாஷா அல்லாஹ். அடுத்தது பாருங்க, 124ல இருந்து 127 வரைக்குமே எல்லா ஆயத்துகள்லையும் பாருங்க. சூரத்துல் பக்கரால 124லேருந்தே பாருங்க 127 வரைக்கும். வ இதிபுத்தலா இப்ராஹீம, இப்ராஹீமை அவருடைய இறைவன் சில கட்டளைகளை கொண்டு சோதித்த அந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி இது வந்து டைரக்ட் மீனிங் வந்து சொன்னா சோதித்த அந்த நேரத்தில் அப்படிதான் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பொருள் வச்சு நீங்கள் புரிய முடியும். ஏன்னா இத் அப்படின்ற வார்த்தை நான் சொன்னேன் இல்லையா, இதன் அப்படிங்கிறது இத் அப்படின்ற ஃபார்ம்லேயும் வரும். ஸோ நீங்கள் இங்கே கண்டுபிடிக்க வேண்டியது இஸ்மா, ஃபியலா, ஹர்ஃபா, அதனுடைய அடையாளங்கள் என்ன இருக்குது என்னன்றதை யோசிங்க. உங்களுக்கு ஒரு நிமிஷம் டைம். ஓகே, நானே வந்து உங்களுக்கு க்ளூ கொடுத்தேன் மீனிங் வச்சு. இது அப்படிங்கிறது வந்து இதன் அப்படிங்கிறதோட ஃபார்மோடைய ஷார்ட் ஃபார்ம். இதன் என்பது வந்து அலிஃப் தால் நூனா இருக்கும் அசல் இல்லை, பட் இதன் அப்படின்னு டைரெக்டாக நூன் போட்டு எழுத மாட்டாங்க, ஃபத்தஹா தன்மீன் போட்டு எழுதிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுன்னா அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதுக்கு அந்த நேரத்தில், அவ்வப்போது, அப்போது அப்படின்ற மீனிங்கில் வரும். தொடர்ந்து பாருங்க. இது ஜால்னல் பைத்த, அதாவது ஆலயத்தை, அதாவது காபத்துல்லாவை நாம் ஆக்கிய போது, ஆக்கிய அந்நேரத்தை நினைவு கூறுங்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும்போது அந்த இதுன்றத வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஜால்னா ஃபியல். அப்போ இது என்பது ஒரு ஃபியலுக்கு முன்னாடி வர்றதுனால இந்த ஆலை என்பது ஃபியல். 127ல இது எர்ஃபவு, உயர்த்திய போது. ஓகேங்களா? ஸோ வந்து அப்போ இதுக்கப்புறம் வரக்கூடிய எர்ஃபவு அப்படிங்கிற வார்த்தை ஃபியல் தான், ரைட்டா? அதுக்கப்புறம் பாருங்க, இப்போ நான் உங்களுக்கு சென்டென்ஸ் கொடுத்துருக்கேன். என்ன சென்டென்ஸ்? இன்கசர மிர்சமானின்னு கொடுத்துருக்கேன். இன்கசரனா உடைந்தது, புரோக்கன். மிர்சமானி ரெண்டு பென்சில்கள் உடைந்ததுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மிர்சமானி, இன்கசர மிர்சமானி, இது ரெண்டையும் நீங்கள் வந்து என்னென்ன வார்த்தை, இன்கசர என்ன வார்த்தை, மிர்சமானி என்ன வார்த்தை, இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்றதை ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிங்க. உங்களுக்கான டைம். ரைட். என்னன்னா இன்கசர உடைந்தது, அப்போ வந்து உடைஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. ஸோ மாலி, நான் அதை பற்றிலாம் உங்களுக்கு இன்னும் ட்ரெயின் பண்ணலை, ஏன்னா நம்ம மாலிக்கெலாம் இன்னும் போகல. ஸோ இன்கசரன்றது ஃபியல்னு உங்களுக்கு பேசிக்காகவே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அல்ஹம்துலில்லா. ஆனால் இங்கே நம்மளுடைய டார்கெட் மிர்சமானி தான். மிர்சமுன் அப்படின்னா ஒரு பென்சில். அப்போ அதை இருமையாக்குவதற்கு இருமையுடைய அடையாளம் ஸ்மில் சேரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அலிஃப் ஒரு சிங்குலர் வேர்டை ஒரு அலிஃப் நூன் லாஸ்ட்ல சேர்த்தா அது டூவல் ஆயிடும், அது இருமையாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது வந்து இஸ்மோட அடையாளங்கள்ல உள்ளதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ மிர்சமுன் அப்படிங்கிறது சிங்குலர், ஒரு பென்சில். மிர்சமானின்றது இரண்டு பென்சில்கள். ஸோ வந்து இதை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லா. அடுத்தது சூரத்து நூர்ல 24வது அத்தியாயத்தில் 26வது வசனம் உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசாத் வத்வய்யிபாத்து லித்வய்யிபீன வத்வய்யிபூன லித்வய்யிபாத் உலாயிக முபர்ரஊன மிம்மா யகூலூன் லஹும் மக்ஃபிரத்தும் வ ரிஸ்குன் கரீம். ஓகே, இதில் வந்து எதெல்லாம் இஸ்மு, எதெல்லாம் ஃபியலு, எதெல்லாம் ஹர்ஃபு. ஃபியல் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபியலுக்கு உடைய அடையாளங்கள் முன்னாடி ஏதாவது அன்லன், கை, இதன், சீன், சௌஃப, கது இது மாதிரிலாம் வரலன்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டாம். இது மாதிரி இங்கே உள்ள ஃபியலுக்கு வரல, ஸோ அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ எதெல்லாம் இஸ்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நீங்கள் கண்டுபிடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கான டைம். ஓகே, இங்கே வந்து நீங்கள் இப்போது இஸ்மும் ஹர்ஃபும் கண்டுபிடிக்க முடியும். ஆல்சோ ஃபியல் ஒன்று இருக்குது, அதை சொன்னீங்கன்னா கூட ஓகே தான். அதாவது டிரான்ஸ்லேஷன் பார்த்து சொல்லியிருந்தாலும் ஓகே தான். இப்போது நம்ம மெயினாக இங்கே இஸ்மும் ஹர்ஃபும் கண்டுபிடிப்போம். ஒரு வாக்கியத்தினுடைய ஆரம்பத்தில் அலிஃப்லாம் வச்சு வந்து அதன் பிறகு அதை பற்றி ஒரு செய்தி அறிவிக்கும். அல் ஹபீசாத்து கெட்ட பெண்கள், ஓகேங்களா? லில் ஹபீசீன கெட்ட ஆண்களுக்கு உரியவர்கள், ரைட்டா? கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்குரியவர்கள் அப்படிங்கும்போது இந்த கெட்ட பெண்கள் அப்படிங்கிற வார்த்தை ஒரு வாக்கியத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்குது. அதை பற்றி ஒரு செய்தி பின்னாடி உள்ள வார்த்தை வந்து அறிவிக்குது பாருங்க. லில் ஹபீசீன அப்படிங்கிறது ப்ரெடிகேட் பண்ணுது, அது சப்ஜெக்டாக இருக்குது, அது ப்ரெடிகேட் பண்ணுது. ஓகேங்களா? இது ஒன்று. அதாவது மொத மொத அலாமத்துல் இஸ்ம்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, அல்லாஹு அக்பர், அதன் அடிப்படையில் வந்திருக்கு ஒன்று. அதுக்கப்புறம் அல் ஹபீசாத்து அப்படிங்கிறது அலிஃப்லாம் இருக்கு, ஸோ அது ஒரு இஸ்மு. ஓகேங்களா? அதே போல் அலிஃப் தா சேர்க்கப்பட்டு பன்மையாக்கப்படும் நம்ம பார்த்தோம் இல்லையா? பன்மைகளும் இஸ்மோடைய அடையாளங்கள்ல இருக்கும். ஆண்பாலாக இருந்தால் வாவுனூனும், பெண்பாலாக இருந்தால் அலிஃப் தாவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அலிஃப் தா இருக்கு அல் ஹபீசாத்துல, ரைட். அதுக்கு பிறகு லில் ஹபீசீன, லீ வந்து ஜார், அதாவது ப்ரிப்போசிஷன். ஓகேங்களா? ஃபார் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனுக்கு வரும். ஹபீசீன, ஓகேங்களா? கெட்ட ஆண்கள் அப்படிங்கிற இஸ்மா இருக்கு. ஸோ வந்து லீ வந்ததுனால இதுவும் இஸ்மு அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கரெக்ட். அதே தான் அப்படியே ரிப்பீட் ஆகும். வல் ஹபீசூனவா இருக்கட்டும், லில் ஹபீசீன, வல் ஹபீசூனனா கெட்ட ஆண்கள், லில் ஹபீசாத் அப்படின்னு இருக்கு பாருங்க, அது கெட்ட பெண்கள், அதாவது கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கு உரியவர்கள். அடுத்தது வத்வய்யிபாத்து, அதுவும் இஸ்மு தான். லித்வய்யிபீன, அதாவது தூய்மையான பெண்கள். லித்வய்யிபீன தூய்மையான ஆண்களுக்கு உரியவர்கள். அதுவும் இஸ்ம தான். லீ ஜாரு அதாவது ப்ரிப்போசிஷன், துவய்யிபீன மஜ்ரூரு, அது ஒரு இஸ்மு. லீ வந்ததுனால துவய்யிபீன இஸ்மு. வ துவய்யிபூன மேலும் தூய்மையான ஆண்கள், லித்வய்யிபாத் தூய்மையான பெண்களுக்கு உரியவர்கள். ஓகேங்களா? ஸோ லீ ஜாரு துவய்யிபாத் மஜ்ரூரு. அப்போது லீ வந்ததுனால இந்த துவய்யிபாத்து இஸ்மு. ஸோ தொடர்ந்து ஒரு இஸ்மு எப்படி வந்து மிக அழகாக ஒரு ஆயத்தில் வருது அப்படிங்கிறத ஜார் மஜ்ரூரோட, அதாவது ப்ரிப்போசிஷனோட ஹர்ஃபோட கனெக்ட் பண்ணி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? உங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு ஓவரால் ஒரு புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் அல்ஹம்துலில்லாஹ் நம்புகிறேன். ஜஸாக்கல்லா ஹைர். வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹிர் தாவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.